வணக்கம். நார்மல் காக்கட்டான், ஒயிட் காக்கட்டான் இருக்கு இல்லையா, அந்த செடி மாதிரி கலர் காக்கட்டான் நிறைய ஒட்டு செடிகள் வைக்காது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். என்னை போலவே இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கும் சந்தேகம் இருந்திருக்கும். பட் கலர் காக்கட்டான் 2 இயர்ஸ் மெச்சூரான பிளான்ட்லேருந்து பேபி பிளான்ட்ஸ் ஒட்டு வருது. அதுக்கு எக்ஸாம்பிளாக நானே இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நானுமே ஃபஸ்ட்டு இந்த செடி ஒட்டு வந்தது கவனிக்கலை. இந்த செடி ஒயிட் காக்கட்டான் மாதிரி ஒட்டு வராதுன்ட்டு நான் நிறைய சாயில் லேயரிங்லாம் போட்டு வச்சுருந்தேன். இந்த செடிக்கு எப்படியும் ஒரு 8 மந்த்ஸாவது இருக்கும். பாருங்கள், இதோட பிரான்ச் எவ்வளோ மெச்சூர்டாக எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. கிட்டத்தட்ட இதோட மதர் பிளான்ட் சைஸ்லேயே ஹைட்டாக வந்துருச்சு. பூக்களும் நிறையா பூத்துட்டே தான் இருக்குது. ஆக்சுவலி ஒயிட் காக்கட்டான் அளவுக்கு இது நிறைய ஒட்டு செடிகள் வைக்காது. கலர் காக்கட்டான் பொறுத்த வரைக்கும் 1.5 to 2 years மெச்சூரான பிளான்ட்டாக இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் 1-2 பேபி பிளான்ட் தான் வருது. எப்போ இந்த மாதிரி ஒட்டு செடிகள்லாம் வருது அப்படின்னா, நல்லா மழை பெய்யுது இல்லையா, அப்போ தான் வருது. மண்ணில் ஈரங்காயம் இருக்கும்போது நல்லா வேரோடி புதுசாக ஒட்டு செடி வருது. இப்படி வர ஒட்டு செடிகளை நல்லா வளர்ச்சி இருக்கும். சீக்கிரமாக பிரான்ச்சஸ் வச்சு நல்லா பூ பூக்கும். இனி நான் சாயில் லேயரிங் போட்டு வச்சுருந்த செடியை காமிக்கிறேன். நம்ம சாயில் லேயரிங் போட்டால் வேர் விட்டு வந்து அதுக்கப்புறம் செடி வளர்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது. பட் ஒன்ஸ் வேர் நல்லா ஸ்ட்ராங்காக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பிரான்ச்சஸ் நிறைய வச்சு பூ பூக்க ஆரம்பிச்சிருது. நம்ம சாயில் லேயரிங் போடுறோம், இல்லை மடக்கு பதியம் போடுறோம், மண் பதியமோ இல்லை மடக்கு பதியமோ எது போட்டாலும் அந்த செடிக்கு வந்துட்டு அந்த மண்ணில் வந்துட்டு ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் சீக்கிரம் வேர் விட்டு வரும். நாம் அந்த மண்ணை காய விட்டு காய விட்டு நம்ம தண்ணி விடுறோம் அப்படின்னா சீக்கிரம் வேர் பிடிச்சி செடி வளராது. இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது இன்னொரு கலர் காக்கட்டாமல்லி மதர் பிளான்ட்டோட ஒட்டு செடி தான் தன்னால் வந்தது. இது நான் சாயில் லேயரிங் போட்டதில்லை. பாருங்கள் எவ்வளோ பிரான்ச்சஸ் இதில் ஒரு சின்ன இது மாதிரி தான் இருக்குது, அதுலேயே எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குன்னு. இதுலேயும் பூவெல்லாம் இப்போ பூத்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது நான் ஃபஸ்ட் டைம் சாயில் லேயரிங் போட்டது தான். அதுலேயும் 2 செடி வந்துட்டு கொடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிறத நான் இப்போ காட்டுறேன். அதில் பாருங்கள் வேர் எப்படி போயிருக்குன்னு அந்த கல்லுக்கடியை. இப்படி கிளைகளை மடக்கி மடக்கி கல் வச்சு தான் வந்துட்டு சாயில் லேயரிங் நான் போட்டு வைப்பேன். நான் சாயில் லேயரிங் போட்டு வளர்ந்த செடிக்கு பக்கத்துலேயே ஒரு பக்க கண்ணும் முளைச்சிருக்கு. நம்ம இப்படி லேயரிங் போட்டு வைக்கிறதோட பெனிஃபிட்டே இதுதான். வேர் போகிற பக்கம் வந்துட்டு பக்கக்கண் முளைக்கும். எப்போவுமே செடி பதியம் போட்டு வைக்கிறோன்னா அது நல்லா நிழல் இருக்கிற இடத்துல இல்லை ஈரம் இருக்கிற இடத்துல நம்ம வந்து பதியம் போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Happy gardening.